அனைவருக்கும் வணக்கம். நான் கரூர் மாவட்டத்திலிருந்து திருமாநிலையிலிருந்து என்னோட பேர் ஜாஸ்மின் பேசுறேன். நான் வந்து பாதிக்கப்பட்ட, அதாவது ஒரு மாட்டு பண்ணை வச்சிருந்து பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு தான் நான் பேசிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பத்தொன்பது மாடு இருந்த என்னோட மாடு இன்னைக்கு வெறும் பத்து மாடு தான் இருக்கு. ஒன்பது மாடு இந்த பத்து நாள்ல உயிரிழந்திருக்கு. இதுக்கான நடவடிக்கை வந்து இமிடியேட்டா எடுத்திருந்தாங்கன்னா ஒவ்வொரு மாடு இறக்குறப்பையும் என்னோட மாடை வந்து காப்பாத்திருக்கலாம். ஆனா ஒவ்வொரு துறை அதிகாரிங்குமே யாரு வேலை பாக்குறது, பொதுப்பணித்துறை பாக்குறதா, வருவாய்த்துறை பாக்குறதா, காவல்துறை பாக்குறதா, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பாக்குறதா, இல்ல சம்பந்தப்பட்ட எந்த டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்கலாம்னு இவங்களுக்குள்ளே நகராட்சி துறை பாக்குறதா, யாரு முன்ன பார்க்கலாம் யாரு பின்ன பார்க்கலாம்னு இவங்களுக்குள்ள போட்டி ஓட்டுட்டு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இவங்க நியாயமான முறையில என்னோட கோரிக்கையை வந்து நீர்வழி பாதை ஆக்கிரமிப்பை எடுத்து சாயப்பற்ற மேல நடவடிக்கை எடுத்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருந்தா இன்னைக்கு என்னோட மாடு உயிரிழந்ததை நான் தவிச்சிருக்கலாம். ஒண்ணு. இன்னொன்னு, போன ம இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்த மழையில கிட்டத்தட்ட முட்டிங்கால் தண்ணிக்கு மேல இந்த வயலுக்குள்ள வந்து நின்றுச்சு. ஆனா இந்த தண்ணி வந்து நின்றுச்சுன்னு சொல்லி உடனே நாங்க எல்லாத்துலயுமே கம்ப்ளைண்ட் பண்ணோம். எதுவுமே பண்ணல. பண்ணாதனாலதான் இன்னைக்கு மாடெல்லாம் மெலிவடைஞ்சு அதோட உடல் உறுப்புகள் செயலிழந்து ஒவ்வொரு மாடா உயிரிழந்துட்டு இருக்குன்னு மருத்துவத்துறையில சொல்றாங்க. சரி, அதையும் நீங்க வந்து எழுத்துப்பூர்வமா நாங்க வந்து எங்களுக்கு பதிலா கொடுங்கன்னா இதுவரையிலும் கொடுக்கல. ஒன்பதாவது மாடு இன்னைக்கு அறுத்து போட்டுட்டு போயிருக்காங்க, இது வரைக்கும் எங்களுக்கு பதில் கொடுக்கல. வர்றாங்க, போஸ்ட் மார்டருங்கிற பேர்ல அறுக்குறாங்க, அதுக்கப்புறம் நகராட்சி வராங்க, மூடிட்டு போறாங்க. இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க? பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட என்ன பேச்சுவார்த்தை பண்ணாங்க? கருப்பு கொடி கட்டணும், உண்ணாவிரதம் இருந்தோம், இன்னைக்கு வரைக்கும் என்ன பேச்சுவார்த்தை பண்ணாங்க? மாவட்ட நிர்வாக சார்பா எங்களுக்கு என்ன பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க? இதுவரையில் எதுவுமே பண்ணலைங்கிறத உண்மை. அதுல வருவாய்த்துறை சைடுல சொல்றாங்க, நாங்க வர்றோம், பாக்குறோம், போறோம். வர்றீங்க, பாக்குறீங்க, போறீங்க, என்ன நடவடிக்கை இதுவரையில எடுத்திருக்கிறீங்க? நீங்க நீர்நிலை பகுதி நீர்நிலை ஆக்கிரமிப்பு எடுத்திருந்தா நாங்க ஏன் போராட போறோம்? போராட்டத்தை உருவாக்குறது ஒவ்வொரு மனிதனுக்கும் நாங்களா போராடுறது இல்ல. நீங்க வந்து போராட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல போராட்டத்தை உருவாக்குறீங்க. ஒரு விவசாயி நாட்டினோட முதுகெலும்புங்கிறீங்க. அப்படிப்பட்ட விவசாயிக்கு நடக்கக்கூடிய அநீதி இந்த கிட்டத்தட்ட இந்த பத்து நாள்ல நடந்துட்டு இருக்கிற அநீதிக்கு யாரு பொறுப்பேத்துக்க போறா? எங்களோட எங்களுக்கு இழந்த இழப்புக்கு யார் பொறுப்பேத்துக்க போறா? விவசாயி தான் நாட்டினோட உயிருன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு விவசாயி சேத்துல கால் வச்சாதான் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் மனுஷ சாப்பாட்டுல கால் வைக்க முடியுங்கிறத மறந்துட்டு போராடிட்டு இருக்கிறீங்க. நாங்க வந்து அவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டு நாங்க இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம்.
கோரிக்கை என்ன? இது தீர்வுக்கு எப்படி, என்ன மாதிரி தீர்வு?
எங்க இந்த தீர்வுக்கு வந்து எங்களுக்கு நீர்நிலை ஆக்கிரமிப்பை எடுக்கணும், சாயப்பற்ற மேல உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு இவ்வளவு இழப்பு வந்ததுக்கு காரணமான ஒவ்வொரு அதிகாரி மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு துறை ரீதியான அதிகாரிங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் என்னோட கோரிக்கை. இது இன்னும் ஒண்ணு, மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு இழந்ததுக்கு வந்து எனக்கான தீர்வு எனக்கு கொண்டு வரணும். ஏன்னா நான் இழந்துருச்சு. இப்ப நான் என்ன பண்ண முடியும்? நான் பால் தொழில் வியாபாரம் தான், என் ஹஸ்பண்ட் பால் தொழில் தான். எங்க வாழ்வாதாரம் பாதிச்சு நாங்க இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்க வாழ்வாதாரம் பாதிச்சதுக்கு மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு உண்டான பதிலை வந்து எங்களுக்கு சொல்லணும். இதுதான் எங்களோட கோரிக்கை.
இழப்பீடு ஏதாவது
இதுவரையில ஒரு ரூபா கூட கொடுக்கறது கிடையாது. ஒரு ரூபா கூட இதுவரையில கொடுக்கல. யாரும் நாங்க இருக்கிறோமா செத்தமான்னு கூட கேட்கல. இதுதான் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த எட்டு நாள்ல.